சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஆவணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாவும் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போது நம்ம ஆவணி மாதத்தினுடைய கோல்சார நிலைமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இந்த ஆவணி மாதத்தினுடைய கோல்சாரம், இந்த மாதத்தினுடைய இது என்னைக்கு பிறக்கிறது இதை பார்ப்போம். அதற்கு பிறகு பார்த்தேன்னா இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆறுது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் உண்டான சிறப்பு நாட்கள் என்னென்ன, பண்டிகை நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல ஆவணி மாதம். ஆவணி மாதம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இரண்டாவது மாதம். இப்போ ஆடி மாதம் முடிஞ்சு போச்சு. ஆடி மாதத்தில் எல்லாமே ஆண்டவன் பகவானுக்கு பண்ண வேண்டியது மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருப்போம். அந்த காலத்தில் விசேஷங்கள்னு வீட்டு விசேஷங்கள் எதுவும் பண்ணுறது கிடையாது. பொது விசேஷங்கள் மட்டும்தான், கோவிலுக்கு உண்டான விஷயங்கள் மட்டும்தான் ஆடி மாதத்தில் எப்போவுமே பண்ணுவாள். ஆவணி மாதம் பார்த்தாலேயானால் வீட்டிற்கு உண்டான விசேஷங்கள், அதுவும் பொது விசேஷங்கள், ஆவணி அவிட்டமாக இருக்கட்டும், எல்லா பொது விசேஷங்களும் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த ஆவணி மாதத்தினுடைய ஒரு பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால், சிம்ம மாசம் அப்படின்னு பெயர் பெறக்கூடியது. சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய மாதமான சிம்ம மாதம். இப்போ காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தோமேயானால் மேஷ ராசியில ராகுவும் குருவும், கடகத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு சுக்கிர பகவான் முதல் நாளே வக்கரம் பெற்று சிம்மத்திலேருந்து வந்துடுறார். சிம்ம ராசியில சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கா. செவ்வாய் பகவான் ஒரே ஒரு நாள் தான் இருக்கார். 2ஆம் தேதி அன்னைக்கு அவர் கன்னியா ராசிக்கு போயிடுறார். கேது பகவான் துலாத்திலையும், மகரத்தில் இந்த வாட்டி சனி பகவான் வந்துடுறார். எப்போ அப்படின்னா இந்த மாசத்துல 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது கிட்டத்தட்ட 17, 18ஆம் தேதி மாதம் பிறக்கிறதுன்னா 7ஆம் தேதினா 24, 25 தேதியிலேயே உங்களுக்கு சனி பகவான் வக்கரகதி அடைந்து கும்பத்திலிருந்து மகரத்திற்கு வந்துடுறார் சனி பகவான். இது கோல்சாரத்தினுடைய நிலைமை. இப்போ இந்த ஆவணி மாசத்தினுடைய சிறப்பு அம்சங்கள், சிறப்பான நாட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம ஐயா பகவதி ஹரிஹரன் ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாக சொன்னீங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த மாதத்தில் விரைவாக செல்லும் கிரகங்கள் 3 இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாங்க. என்ன அப்படின்னாக்க, 1ஆம் தேதியே சுக்கிர பகவான் வக்ரகதி அடைந்து ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஒன்று. அடுத்தது 2ஆம் தேதியை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவானானவர் ராசியில் இருந்துக்கிட்டு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. அது ஒரு மாற்றம். இதை தவிர சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சி மகரத்துக்கு வராரு. எதுலேருந்து? கும்பத்துலேருந்து மகரத்துக்கு வராரு. அப்போ இந்த மாதத்தில் உள்ள இந்த கோல்சார பயிற்சிகள் இது. இதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா வரக்கூடிய 20/8/2023 நாக சதுர்த்தி அப்படிம்பாங்க. 23/8/2023 வாஸ்து நாள். என்ன சாமி வாஸ்து நாள் வர்றது வந்து பார்த்தாக்கா அமாவாசையாக இருக்குது, அது பௌர்ணமியாக இருக்குது, அது அஷ்டமியாக இருக்குது, அது நவமியாக இருக்குது, ஹோரை சரியில்லையே, இப்படி இருந்து நாங்கள் ஆரம்பிக்கலாமா? தைரியமாக ஆரம்பிக்கலாம். வாஸ்து பகவான் என்னைக்கு நித்திரை கண் விழிக்கிறாரோ அன்னைக்கு ஆரம்பித்தோம்னா எந்த தடங்கல்களும் வருமா அப்படின்னா வராது. 26/8/2023 மூல நட்சத்திரம் அப்படின்றது ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். ஆவணி மூலம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள். அன்னைக்கு ஆவணி மூலம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 29/8/2023 பொன் ஓணம், அதாவது திருவோணம். இதை தவிர வருகின்ற 30ஆம் தேதி, ஆகஸ்ட் 30ஆம் தேதி வருது எஜுர் உபகர்மா. எஜுர் உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமணர்களுக்கு உகந்த நாள். அதாவது போட்டிருக்கிற திருநூல், அது பேர் திருநூல்னா போனல் மாற்றக்கூடிய நாள். அதற்கு அடுத்த நாள் 31 காயத்ரி ஜபம். நம்மளுடைய மாதாலேயே லோக மாதாலேயே பிரமாணமான மாதா, எந்த இது பண்ணினாலும் காயத்ரி ஜபம் சொன்னால் செய்த பாவங்கள் போகக்கூடியது. நம்ம ஒரு காரியம் பண்ணுறோம், தெரியாமல் பண்ணிட்டோம் தப்பு, அப்படி பண்ணினாலும் காலையில் பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு 108 ட்ரிப்பு காயத்ரி ஜபம். ஓம் போர்போசம் சத்சுவரண்யம் மர்க்கோ தேவஸ்ய திமிகி திரியோயோன பிரஜோதியாத். இதை 108 நாள் பண்ணிட்டோம்னாக்க நாம் அன்னன்னைக்கு செய்த பாவங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாத பாவங்கள் போகக்கூடிய நாள். அதே போல் வேதங்களில் பார்த்தோம்னாக்க ருக், யஜுர், சாமம், அதர்வணம் இருக்குது. அதில் சாம வேதக்காரங்களுக்கு உபகர்மா வர நாள் அப்படின்றது 17/9/2023. இவ்வளோ சிறப்புகளும் இவ்வளோ விசேஷங்களும் உள்ள மாதம் ஆவணி மாதம். சூரியன் ஆட்சி பெற்ற மாதம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு வருஷம் ஆவணி மாதம் வருதுதான் சாமி, ஆவணி மாதம் வந்தால் சூரியன் வந்து சிம்மத்தில் தான் இருப்பார், இதில் என்ன சாமி அதிசயம் இருக்குது, இதில் என்ன பொரிச்சு இருக்குது அப்படின்னாக்க, பிரகஸ்பதியான குரு மேஷத்தில் இருந்துக்கிட்டு அஞ்சாம் பார்வையாக சூரியனை பார்க்குறாரு. இதுக்கு பேர் சிவயோகம் அப்படின்னு பேர். அதே போல் குரு கூட ராகுவும் இருக்கிறாரு, அதுக்கு பேர் கோதண்ட ராகு. அப்போ இந்த ஆவணி மாதம் இத்தனை விசேஷங்களும் இத்தனை புனிதமும் கொண்ட மாதம். இந்த மாதத்தை வரவேற்போமா? வரவேற்போம். இப்போ அடுத்தது நாம் பார்க்க போகிறது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, மேஷம் முதல் மீனம் வர உள்ள ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சரி, என்னென்ன பலன்கள் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மேஷ ராசியை பற்றி பார்ப்போமா?
உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான்.
இந்த மாதம் வந்து ராசிக்கே வரார், ஜென்ம சனியா வரார். என்ன சார் இப்போதான் விட்டு போனார், நீங்க திருப்பி உள்ள வந்து உட்காந்துக்கிறாருன்றீங்க, என்னதான் சொல்ல வரீங்க? இந்த மாதம் பார்த்தாலேயானால் வக்கரகதியில மகரத்துக்கு சனி பகவான் வர, கவலைப்பட தேவையில்லை. ஜென்ம சனியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இப்போ வராது, அந்த அளவுக்கு கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவே இருக்கும். முதல்ல அதை சொல்லிடுறேன். சரி, இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா நாங்கள் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் இந்த 4 கிரகத்தை மாத கிரகம்னு சொல்லுவோம். ஏன்னா அவளுடைய டிரான்சிட் வந்து ஒரு 25லேருந்து 45 நாளைக்குள்ள இருக்கும். இந்த கிரகங்களை வைத்துத்தான் வந்து மாத கிரகங்களுடைய பலன்கள் சொல்றோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருப்பார். ஏன்னா சிம்மம் வந்து 8ஆம் இடம் மகரத்துக்கு. மறைந்து இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க அதாவது பின்னிருந்து செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால் பெரிய வெற்றியை அடைவார்கள். அதாவது முன்னுக்கு வராம பின்னாடி இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாலேயானால் அவர்கள் வந்து நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். அதாவது பிஹைண்ட் the screen இருந்து சக்சஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்துல இருக்கார். ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா 9ஆம் இடத்துல போய் அவர் இருக்கிறது அப்படின்னு போது உங்களுக்கு வந்து வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் கொடுக்கக்கூடாது. ஏன்னா 4ஆம் அதிபதியே 9ஆம் இடத்துல போய் இருக்கார். திடீர்னு பணம் வரும், எதுலன்றதே இல்லை. ஒரு ரியல் எஸ்டேட்ல வந்து ஒரு ஜாக்பாட் அடிக்கும் உங்களுக்கு. எதை தொட்டிங்கனாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இந்த மாசம் ஆரம்பத்துல இருந்திருக்கிறது பெரிய விசேஷம். மொத்தத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாசம் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய மாசமாக இருக்கு. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு படிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாசத்துல புத பகவானும் சுக்கிர பகவானுடைய நிலைகள் பற்றி எப்படி இருக்கும்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்கலாம்.
கண்டிப்பாக ஐயா. இப்போ பொறுத்தளவுக்கு மகரம் அப்படின்னா சனி பகவான் ராசிலேயே இருக்கார். அடுத்தது புத பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது ராசிக்கு 8ல் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, புத பகவானை பொறுத்தளவுக்கு நீச்சமடைஞ்சாலும் சரி, மறைந்தாலும் சரி, பூச்சமடைஞ்சாலும் சரி, ஒரு நாளும் கெடு பலன் கொடுக்காதவர் புத பகவான். அப்போ இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு யோகக்காரகரா யோகக்காரகர். சரி, அவர் இந்த ராசிக்கு பொறுத்தளவுக்கு எந்தெந்த இடத்துக்குரியவர் அப்படின்னு பார்த்தா 6க்கும் 9க்கும் உடையவர். 6க்கும் 9க்கும் உடையவர் 8ல் இருக்கார். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும், கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும். 6 மறைவு ஸ்தானம். அப்போ அது ஒரு 8ல் இருக்கார். அப்போ உத்தியோகத்தில் இதுவரையிலும் இருந்த தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கும் ஹையர் அஃபீஷியலுக்கும் உண்டான டிஃபரண்ட் ஆஃப் ஒப்பீனியன், கருத்து வேறுபாடுகள் அத்தனையும் இந்த ஆவணி மாதம் களையப்படுமா? களையப்படும்.
அடுத்தது 9 கூடையவர் அவருடைய வீட்டுக்கு அவர் 12ல இருக்கார். அப்ப வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு போறதுக்கான வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அங்காரகன். அங்காரகனை பொறுத்தளவுக்கு 9ல இருக்கார். மாசம் தொடங்கி ஒரு 2 நாள்ல 8ல இருக்கிறவர் 9ல வரார். இவர் இந்த ராசிக்கு பொறுத்தளவுக்கு 4க்கும் 11க்கும் உடையவர். 4க்கும் 11க்கும் உடையவர் 9ல இருக்கார். அப்ப அந்த செவ்வாய் நல்ல பலன்களை தருவாரா? நல்ல பலன்களை தருவார், பயப்பட வேண்டிய தேவையில்லை. தகப்பன் ஸ்தானாதிபதியான புதன் 8க்கு போயிட்டார். தகப்பன் காரகனான சூரியன் 8க்கு போயிட்டார். அதனால தகப்பனுடைய உடல் நலத்துல கொஞ்சம் சற்று கவனமா இருக்கிறது மிக சிறப்பா இருக்கும். ஆனா ஆட்சி பெற்ற சூரியன் தான், அவர் சொந்த வீட்டில தான் இருக்காரு. ஆனா அவர் ராசி அப்பாவுக்கும் பையனுக்கும் எப்போதுமே ப்ராப்ளம் வரும். சூரியனோட பையன் சனி பகவான், சனி பகவானுடைய அப்பா சூரிய பகவான். ஆனால் ரெண்டு பேருக்கும் எப்போவுமே ஒத்து வருமா? ஒத்து வராது. அப்போ இந்த காலகட்டங்களில் மகர ராசியில பிறந்த அன்பர்களுடைய தகப்பனுடைய உடல் நலத்தில் சற்று அதிக கவனம் தேவை. என்ன அதிக கவனம் தேவை? பீரியாடிக்கல் செக்கப்பு கரெக்டாக போகணும். சுகரு பிபி இருக்கிறவங்களுக்கு உண்டான மாத்திரையை கால நேரத்தில் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் சிறுசாக இருக்கும்போதே பிரச்சனையை தீர்த்துட்டோம் அப்படின்னா அது பெருசாக போயிட்டு பெரிய ப்ராப்ளங்கள் கொடுக்காது. இதை தவிர ராசிக்கு 10ஆம் இடத்துல ஞானக்காரகனான கேது இருக்காரு. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் யாதாவது ஒரு பாவி இருந்தாலும் மிக சிறப்பு அப்படிம்பாங்க. இதில் பார்த்தோம்னா இயற்கை பாவி அப்படின்றது ராகு கேது, அவரே அங்கே இருக்காரு. அப்போ இந்த 10ஆம் இடத்துல ஒரு சில நேரங்களில் அடிபட்டு உணர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு சொன்னால் தெரியும், ஒரு சில பேருக்கு சுயமாக புரியும், ஒரு சில பேருக்கு பட்டாதான் புரியும். அப்போ இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அவேரா இல்லைன்னாக்க தேவையற்ற சங்கடங்களை சந்தித்து அதன் மூலியமாக வெளியில் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி எப்படி வந்துடுவாங்கன்றீங்க, எப்படி வருவாங்க? அதுக்கு முக்கிய காரணமே 4ஆம் இடத்துல இருக்கிற பிரகஸ்பதியான குரு பார்க்கிறார். குரு பார்த்த இடம், குரு நின்ற இடத்தோட குரு பார்த்த இடம் பலம் பெறும் அப்படின்னாரு. அப்ப குரு பார்க்கறது எந்த இடம் பார்க்கறாரு? நம்மளுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப அடி உழுவுறது லைட்டா விழுவும், தனிச்சிருந்தா கொஞ்சம் அதிக பலம் வரும். பிரகஸ்பதியான குரு பார்த்துட்டாரு. அப்ப prevention is better than cure. அப்ப வருமுன் காக்கிறது அப்படின்றது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாருக்கிட்டையும் வாதம், யாருக்கிட்டையும் விதாண்டாவாதம், யாருக்கும் வாக்கு கொடுக்கறது, நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படின்னு போனால் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். இதை தவிர ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறாரு. அவர் பலம் இழந்து வக்ரகதியில இருக்காரு. சரி, அவருடைய பார்வை உழற இடம் 3ஆம் இடத்துல உழுது, ராசிக்கு 3ஆம் இடத்துல உழுது. அதை தவிர ராசிக்கு 7ஆம் இடத்துல உழுது. அதை தவிர ராசிக்கு 10ஆம் இடத்துல விழுது.
அப்ப சனி பார்த்த இடம் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்லுவோம், பாழ் அப்படிம்போம். அவர் பலம் இழந்துட்டாரு, அவரே சுக்கிரனை பார்க்கிறாரு. சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு உண்டானவர், மாறி வருதுல கோல்சாரத்துல. அப்ப கணவன் மனைவிக்குள்ளார வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதை தவிர ராசிக்கு 3 சனி பகவான் பார்த்துட்டாரு, கம்யூனிகேஷன். அப்ப பார்ட்னர், லைஃப் பார்ட்னரை பொறுத்தளவுக்கு நீங்க எது சொன்னாலும் அவங்களுக்கு தப்பா புரியும், அவங்க எது சொன்னாலும் தப்பா புரியும். அப்ப prevention is better than cure. எதவா பதவா போயிட்டோம்னா கணவன் மனைவி உறவுல பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ஆவணி மாதம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சிறப்பான மாதமா சிறப்பான மாதம். ராசிக்கு நல்லா இருக்கா, நல்லா இருக்கு. ஆனால் எல்லாத்துலேயுமே எதவா பதம் பார்த்து நடந்துக்கணும். பதம் பார்த்து நடந்துக்கல அப்படின்னாக்க பிரச்சனைகள் உண்டான வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர செவ்வாய் இருக்கிற இடம் 9ல இருக்காரு. அவர் இருக்கிறதுக்கு என்ன பலன் தருவார், அவர் பார்க்கறதுக்கு என்ன பலன் தருவார் அப்படின்றத நம்மளோட ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொல்லிட்டீங்க ஐயா. இப்போது ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயை பற்றி சொல்ல சொல்லியிருக்கிறீங்க. இவர் 4க்கும் 11க்கும் உடைய செவ்வாய். அவர் 9ஆம் இடத்துல இருக்கார். அப்போது அந்த 9 கூடையவர் புதன் பகவான். அப்போது அந்த புதன் பகவான் போய் இருக்கிறதோ 8ஆம் இடத்துல இருக்கார். ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்து இருக்கார். அப்போ மறைந்த புதன் நிறைந்த செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை. அந்த மாதிரி அதனால் 8ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால எந்த கெடுதலும் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. புதனால் நன்மை தான் அடைய முடியுமே தவிர தீமை அடைகிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. ஆட்சி பெற்ற சூரியனோடு இருக்கார். 8ல் மறைஞ்சிருக்கிறது சிறப்பு. அதேமாரி செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கார். அந்த செவ்வாய் 4க்கும் 11க்கும் உடையவர். 4ஆம் இடம்னு சொல்லக்கூடியது வண்டி, வாகனம், அதே சமயத்தில் வீடு, வாசல், நிலம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. 4ஆம் இடம்ங்கிறது தாய் ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடியது. அந்த 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அந்த 4ஆம் இடத்துக்குரியவர் செவ்வாய். அவர் போய் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாய்க்கு நன்மைகள் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. தாய்க்கு நோய் நொடி இருந்தாலும் அதெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய காலமாக இருக்கும். அதேமாரி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தகப்பனாருக்கு நல்ல நல்ல பொருளாதார வசதிகளையும் சில மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பனால் உங்களுக்கு நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகளும், தகப்பன் பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை உங்களுக்கு மாற்றித் தர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் இதெல்லாம் இந்த செவ்வாயினால் 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாயினால் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம், பொருள் இதெல்லாம் அதாவது பூமி சம்பந்தமாகப்பட்டதில் ஏதாவது வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் பழைய வீடுகளை புதுப்பிக்கிறதும் அந்த மாதிரி உண்டு. வண்டி வாகன வசதிகள் ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் பல நன்மைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த 9ல் இருக்கிறதுனால 4க்கும் 11க்கும் உடையவர் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடியதுனால இந்த சிறப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் வந்து இந்த ஆவணி மாத்தியில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் இது வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல உண்டான நட்சத்திரங்களில் வரும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படும். அந்த சந்திராஷ்டமம் ஏற்படக்கூடிய தினங்கள், அதாவது 8ஆம் இடம்ங்கிறது சிம்மம். அந்த சிம்மத்துக்கு உண்டான வீடு மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தரம் 1ஆம் பாதம். அப்போ இந்த 9 பாதம் கொண்டவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த மக நட்சத்திரம், சிம்ம பூர நட்சத்திரம், உத்தரம் 1ஆம் பாதம் இவங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்களாக இந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு சந்திராஷ்டம தினங்கள் வரும். அப்போ இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் நீங்கள் எதுவுமே ஒன்றும் பண்ணக்கூடாது. சந்திரன் அப்படிங்கிற ஒரு மனோகாரகன், அந்த மனோகாரகனாகிய சந்திரன் இந்த மனசை வந்து ஒருநிலைப்படுத்த மாட்டார். அப்போ உங்களுக்கு அந்த மைண்ட் ஆஃப் வேவரிகேஷன் இருக்கும். அந்த வேவரிகேஷன் இருக்கிற போது உங்களால் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாது. அதனால் வந்து புதிதாக உள்ளதுகளை எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம். அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த 2 நாட்களும் அமைதியாக இருக்கிறதும் நல்லது. நாமளே ஏதாவது நமக்கு வேண்டியவங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது நல்லதுக்காக சொன்னால் கூட அவங்க தீமையாக எடுத்துக்கின்னு நம்மளோட சண்டைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அவங்க ஏதாவது நம்மளோட சண்டைக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து கண்டும் காணாமே போகிறதே இந்த 2 நாட்களும் நல்லது. அதே சமயத்தில் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் வச்சு டிக்கெட் வாங்கியிருப்பீங்க, சந்திராஷ்டமம்னு தெரியாமல் நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். போகாமையும் இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற போது மனோகாரகனாகிய சந்திரனுக்கு பால் அப்படிங்கிறது வந்து சிறந்தது. அந்த பாலை அருந்திட்டு போகலாம். அன்றைய தினம் வந்து உங்களுக்கு இந்த 8ஆம் இடம்ங்கிறது சொல்லக்கூடிய இடம் வந்து சூரியனுடைய வீடாக இருக்கிறதுனால, அதாவது சூரியனுடைய வீடு சிம்மம் வீடு, அப்போ இருக்கிறனால சூரிய பகவான் அப்படின்னு சொன்னால் சூரியனை வந்து ஈஸ்வரனாகவே எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஈஸ்வரனுடைய கோயில்களுக்கு போய் சிவஸ்தலங்களுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு இந்த பாலையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வெளியூர் பயணங்களை செஞ்சிங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகள்லேருந்து நீங்கி நன்மை அடைய முடியுங்கிறதையும் சொல்கிறோம். மேலும் இந்த ஆவணி மாத்திலர இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எந்த தெய்வங்களை வணங்கினால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாக சொன்னுங்க ஐயா. மகர ராசியை பொறுத்தளவுக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் இதில் எல்லா கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல, சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டம் கொடுத்துருக்குறாங்க. நீதி நியாயத்துக்கு உண்டானவர், கட்டுப்பட்டவர். அப்போ ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு அன்னைக்கு நந்தி தேவருக்கும் ஈஸ்வரனுக்கும் பால், பன்னீர், இளநீர் இந்த அபிஷேக திரவியங்கள் வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை குடிச்சிட்டு வந்தோம்னாலே வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகிடுமா? விலகிடும். நம்மளை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ அந்த சனி பகவான்கிட்டே சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னாக்க இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கெடு பலன்கள் அத்தனையும் நல்லபடியாக போகுமா? நல்லபடியாக போகும். அடுத்தது இந்த மகர ராசியில் இந்த மாசத்துல வரக்கூடிய நல்ல பலன்கள் கெட்ட பலன்கள் அத்தனைக்கும் கன்க்ளூஷன்னாக்க இறுதி முடிவு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதம். மகர ராசியை பொறுத்தவரையிலும் சனி பகவான் வந்து ஆண் சனி ஆட்சி பெற்ற இடத்திலிருந்து இப்பொழுது பெண் சனி, அதாவது வக்கரகதி அடைஞ்சு தன்னோட மகர ராசிக்கே வரார். அதனால கொஞ்சம் மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாகும். அதனால உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகரிக்கும். கீழ்ப்படிந்த மக்கள் வந்து உங்களை நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, ஓனராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கீழே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களால் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். சரி, இந்த மாசத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்களா, ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா அவரே வந்து 4 11க்கு அதிபதி ஐயா சொன்னார். 11க்கு 11 இருக்கிறது அப்படின்றதுனால எந்த விதமான லாபமும் வந்து அந்த செவ்வாய் காரகத்துவத்துக்கு உண்டானது வந்தே தீரும். அதாவது மணல் ஜல்லி விற்கிறவங்க, அந்த போர்வெல் போடுறவங்க, அது தவிர இது மைன்ஸ் இது பண்றவங்க, அது தவிர வந்து மண் கல் இதெல்லாம் விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த வண்டி வாகனங்கள்ல வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறவங்க, இதெல்லாம் பார்த்தீங்க. அதே மாதிரி ரத்த வங்கி இது பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. ஏன்னா சனி பகவான் இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும்ன்றது ஜோதிட சாஸ்திரம். 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுக்கு பார்த்தாலே சப்தமத்துல சுக்கிர பகவான் இருக்கார். சப்தமத்துல 6ஆம் அதிபதினு எடுத்துக்கொள்றதை விட சப்தமத்துல சுக்கிரன் இருக்கிறது மூலியமாக கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதனால வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அயன சயன ஸ்தானங்கள் கெடாது, நல்லபடியாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கு அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.